Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி நாகர்கோவில் ஸ்டைல் கறுப்பு உளுந்து களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். இதை ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா அலசி எடுத்தாச்சு. இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு முக்கால் கப் அளவு கருப்புளுந்து எடுத்துக்கலாம். இதையும் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். உளுந்தும் நல்லா ஊறி இருக்குது. இதை தண்ணியை மாற்றிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம், ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கருப்பட்டி எடுத்துக்கலாம். இதோட ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கருப்பட்டி நல்லா கரையணும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கரைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ உளுந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரெண்டாக நல்லா வெடித்து வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் கருப்பட்டி பாகுவை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்க்கும்போது அதில் உள்ள தூசியெல்லாம் வந்துடும். பாருங்கள், நிறைய தூசி இருக்குது. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிடுச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்சம் திக்காகணும். மாவு நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டாச்சு. கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. இந்த அளவு நல்லா திக்கானதும் நம்ம வேக வச்ச கருப்பு உளுந்தை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணியோட சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா திக்காகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டே கலந்து விடுங்க. ஏன்னா பச்சரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக கட்டியாகிரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காகிருக்கு. இந்த அளவு நல்லா திக்கானதும் இதோட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே கலந்து விடுங்க, இல்லைன்னா அடியில் பிடிக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளவுதான், நம்ம Karuppu ulunthu Kali சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.